உடலுக்கு அதிகம் ஆரோக்கியம் தரக்கூடிய முருங்கைக்கீரை கூட்டு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இதில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. நன்மைகளை சொல்லிக்கிட்டே இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மண்சட்டி ஒன்று ஹீட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் 1 ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10 பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்து இது கூடவே 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயில். இது நல்லா வதங்கி வந்ததும் மீடியமான சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு 50% மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரொம்ப நிறைய வேண்டாம் தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி இது கூட போட்டு இது நல்லா வேகிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை வாரத்துக்கு 3 முறையாவது கண்டிப்பாக உணவில் நம்ம சேர்த்துக்கணும். தக்காளியை நல்லா வதக்கிட்டு முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 4 கையளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரட்டை விட 3-4 மடங்கு விட்டமின் ஏ இந்த முருங்கை இலையில இருக்குது. இப்போ கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது இந்த முருங்கை இலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை இலையில கால்சியம், பாஸ்பரஸ் அதிக அளவு இருக்கிறதுனால எலும்புகள் நல்லா வலுப்பெறும். இப்போ முருங்கை இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு 7 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாதி அளவுக்கு முருங்கை இலை நல்லா வெந்துடும். இப்போ 7 நிமிஷம் நல்லா குக் பண்ணியிருக்கோம். முருங்கை இலை பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த முருங்கை இலை டைஜஷனுக்கும் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நல்லா டைஜஷன் ஆகி நல்லா பசி எடுக்கும். முருங்கை இலை ஒரு பாதி அளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கோங்க. 25 கிராம் துவரம் பருப்பை கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து 4 விசில் வச்சு குழைவாக வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இது கூடவே தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்கலாம். 2 பத்தை தேங்காய், அதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காய் விழுதை இந்த முருங்கைக்கீரையோடு ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன் ஒரு அரை கப்புக்கு. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூட்டுங்கிறதுனால ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதே மாதிரி தண்ணி ஆட் பண்ணுறது இப்போ கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணியை ஒரே இதாக ஆட் பண்ணிடணும். வெந்த பிறகு தண்ணி பத்தலை திக்காயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே ஆட் பண்ணிங்க அப்படின்னா கூட்டோட அந்த டேஸ்ட்டு மாறிடும். இப்போ நான் முதல்ல கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருந்தேன். இப்போ திரும்பவும் இதுக்கு தகுந்த உப்பு போட்டுட்டு நான் இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா திக்காகிடும். அதனால் இன்னும் ஒரு 1/4 கப்புக்கு தண்ணி ஆட் பண்ணி இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் தான் மிதமான தீயில வச்சு வேக விட்டு பார்க்கலாம். மொத்தம் ஒரு 12 நிமிஷம் தான் இந்த கீரை வேகிறதுக்கு. முதல்ல 7 நிமிஷம் வேக விட்டோம், இப்போ ஒரு 5 நிமிஷம். எக்கச்சக்கமான நன்மைகள் தரக்கூடிய முருங்கைக்கீரை கூட்டு ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.